முத்தமிழே நீயே மூத்தவளடி மூவுலகின் மொழிகளுக்கும் மூதாட்டியாய் நீ இல்லை இளமைரவா தமிழழகே. என் தாய் தமிழிற்கு என் முதற்கண் வணக்கம். இந்த காணொலியின் வாயிலாக என் பேச்சினை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் ஸ்ரீ காயத்ரி, ஒருங்கிணைந்த கணிதம் கல்வியியல் 3ஆம் ஆண்டு மாணவி, தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம், திருவாரூர். மாண்புமிகு மகளிர், கவனித்தீர்களா எனது உரையை நான் எவ்வாறு தொடங்கினேன்? என் தாய் தமிழை வணங்கி என்று. தமிழை பெண் என்று சொல்கின்றோம், Tamil தாய், Tamil அன்னை என்று சொல்கின்றோம். பெண்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார்களா? தெய்வங்களுக்கு பெண்களின் பெயர்களை சூட்டுகின்றோம், பெண்களுக்கு அந்த தெய்வங்களின் பெயர்களை சூட்டுகின்றோம். ஆனால் அதே பெண்களை அந்த 5 நாட்கள் தெய்வங்களை பார்க்க விடாமல் தடுக்கின்றோம். ஆறுகளுக்கு பெண்களின் பெயர்களை சூட்டுகின்றோம். ஆனால் அதே ஆறுகளிலிருந்து பெண்களின் உடல்கள் இன்றும் எடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. பல வெளியில் தெரிந்தும் பல வெளியில் தெரியாமலும். பெண்களுக்கு மரியாதை செய்கின்றார்களாம், நல்ல மரியாதை அல்லவா? பச்சிளம் குழந்தையிலிருந்து, சமீபத்தில் கூட 9 வயது சிறுமி, பச்சிளம் குழந்தையிலிருந்து 60 வயது முடிந்த மூதாட்டி வரை பெண்கள் என்றால் வெறும் உடலாகத்தான் தெரிகிறார்கள் சில ஆண்களின் கண்களுக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தற்காப்பு கலைகளை பெண்களுக்கு போதிக்க வேண்டும். போதும், நிறுத்துங்கள். இன்னும் எத்தனை நாட்களுக்கு பெண்களின் பாதுகாப்பை குறித்து பேசிக் கொண்டிருக்க போகின்றீர்கள்? ஆண்கள் எல்லாம் ஒழுங்காகவே இருக்க மாட்டார்களா? ஆண்களுக்கும் ஒழுக்க நெறிகளை போதியுங்கள், ஆண்களை ஒழுங்காக வளர்த்துங்கள். கற்பு நெறி என்றால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக போதியுங்கள். எப்படி நாம் தான் காலம் காலமாக எல்லா விதிகளையும் பெண்களின் மீதே திணித்துக் கொண்டிருக்கின்றோமே. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின் என்கின்றார் திருவள்ளுவர். உயிரினும் சிறந்தன்று நாணே, நாணினும் சேர்தீர் காட்சி கற்பு சிறந்தன்று என்கின்றார் தொல்காப்பியர். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் என்கின்றார் இளங்கோவடிகள். கோவலன் கள்வன் என்ற பொய்க்குற்றத்திற்காக கொல்லப்படாமல் தன் மனைவியான கண்ணகியை விட்டு பிறிதொரு பெண்ணை நாடி சென்ற குற்றத்திற்காக கொல்லப்பட்டிருந்தால் சிலப்பதிகாரம் சிறப்பானதொரு கற்பதிகாரமாகி இருக்கும். அதனை படிக்கும் சில ஆண்களுக்கு இன்றும் நெஞ்சில் கொஞ்சம் அச்சம் இருந்திருக்கும் என்று சொல்வேன் நான். இந்த கூற்றுகள் எல்லாவற்றையும் தூக்கி போடுங்கள். பாரதி கண்ட புதுமை பெண்ணாக கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம் என்று சொல்லுங்கள். ஆம், இரு கட்சிக்கும் அது பொதுவில் இருக்கட்டும். பெண் என்றால் இப்படி இருந்தால்தான் அது அழகு, அவளுக்கு இந்த அளவுதான் அழகு, இந்த நிறம்தான் அழகு என்று சொல்பவன் எல்லாம் வியாபாரி. அவன் பொருள் விற்பனைக்காக உன் மனதினை சலவை செய்கின்றான், நம்பிவிடாதே. உன் தன்னம்பிக்கையையும் தனித்துவத்தையும் திறமையையும் துணிவையும் தாண்டி சிறந்த அணிகலன்கள் வேறு எதுவும் இருக்காது. உன் சுயமரியாதையையும் நேர்கொண்ட பார்வையினையும் அன்பு உள்ளத்தினையும் தாண்டி உன்னை வேறு எதுவும் பேரழகாக காட்டாது என்று சொல்வேன் நான்.
அச்சமும் நாணமும் மடனும் முந்துருத்த நிச்சமும் பெண்பார்க்கு உய்ய என்றார் தொல்காப்பியர். அவர் என்றோ சொல்லி சென்று விட்டார். ஆனால் அதனை இன்றும் பெண்களே பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. பெண்களுக்கு பெண்கள் தான் முதல் எதிரி என்று சொல்வேன் நான். பெண்கள் தான் பெண்களை இன்றும் சில கிராமங்களில் அடக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் மீறி அவள் ஏதாவது செய்துவிட்டால் திமிர் பிடித்தவள் என்று பட்டம் சூட்டுகின்றார்கள். தைரியமாக சொல்லுங்கள், பிடித்துதான் இருக்கிறது திமிரும் திமிர் பிடித்தவள் என்று வந்த பட்டமும் என்று. இன்னும் சில பட்டங்கள் கெட்ட வார்த்தைகளாக. பெண்களுக்கு எத்தனை வலிகள், மாதவிடாய் வலி, பிரசவ வலி, அப்பப்பா போதும் நிறுத்துங்கள். அந்த வலிகளை எல்லாம் அவள் பார்த்துக் கொள்வாள். அவளை ஒரு சராசரி மனிதியாக இந்த பூலோகத்தில் வாழ விடுங்கள். மாண்புமிகு மகளிர், தெய்வங்களுக்கும் ஆறுகளுக்கும் பெண்களின் பெயர்களை சூட்டி அவளை தீட்டென்று ஒதுக்கி வைத்தது போதும். ஒழுக்க நெறிகளையும் கற்பு நெறிகளையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக போதியுங்கள் போதும். மாண்புமிகு மகளிர், சிறப்பிக்க வேண்டாம், சமமாக நடத்துங்கள் போதும். நன்றி, வணக்கம்.